திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. நண்பர்களே, திருவெம்பாவை என்ற அரிய நூலில் நிறைவு பாசுரமாக, வேண்டுதல் பாசுரமாக, போற்றுகின்ற பாசுரமாக இருக்கின்ற இருபதாம் பாசுரத்தின் பொருளை விளக்கி அருளுமாறு திருவருளையும் ஒருவருளையும் வேண்டி நிற்போம். நண்பர்களே, இருபதாவது பாசுரத்திலே அந்த பெண்கள் எல்லாம் இறைவனை போற்றி வணங்குகின்ற வண்ணமாக மணிவாசக பெருமானார் இந்த பாசுரத்தை நமக்கு நல்கியிருக்கிறார். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர். இந்த பிரபஞ்சங்கள் எல்லாவற்றிற்கும், உலகம் மட்டுமல்ல அனைத்து பிரபஞ்சத்திற்கும் ஆதியாக நிற்கக்கூடிய பெருமானே, உன்னுடைய திருவடியை வணங்குகின்றோம். போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள். எல்லா காலத்திலும் எல்லாம் அழிந்த பின்பும் தான் மட்டும் தனியனாக, தான் மட்டும் கடையவனாக நின்று எல்லோரையும் காக்கின்ற பெருமானே, உம்முடைய திருப்பாதத்தை வணங்குகின்றோம். தளிர் போன்ற பூ போன்ற உன்னுடைய பொற்பாதத்தை வணங்குகின்றோம். இந்த பொற்பாதங்கள் எம்மை காப்பதாக என்று வணங்குகின்றார். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். இந்த உலகத்துல எறும்பு முதல் யானை வரை எண்பத்து நான்கு நூறாயிரமாம் யோனி பேதம் என்பார் மணி ஞானசம்பந்த பிரபு. அத்தனை ஆன்மாக்களுக்கும் தோற்றமாயிருக்கின்ற பெருமானே, தோற்றமாயிருந்து தனு கரணம் புவனத்தை கொடுக்கின்ற பெருமானே, இந்த உடம்பை கொடுக்கிறார். இந்த உடம்பு செயல்படுவதற்கு உள்ளே கரணங்களை கொடுக்கிறார். இந்த உடம்பு செயல்பட்டு செயல்பட்டால் மட்டும் போதாது, அது இருந்து செயல்படுவதற்கு ஒரு களம் வேண்டும். அந்த களமாக இந்த புவனத்தை கொடுக்கிறார். ஒரு விளையாட்டில் வல்லவர், அந்த விளையாட்டு ஒரு கிரிக்கெட்ல நல்லா விளையாடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், விளையாட்டு நல்லா தெரியும். ஆனா விளையாண்டு காட்டுவதற்கு, விளையாண்டு அதனை வெளிப்படுத்துவதற்கு ஒரு களம் தேவையில்லையா? அது அந்த களம் போல இந்த புவனத்தை தந்தவர். அப்படி எல்லாவற்றையும் தந்து அருளுகின்ற பெருமானே, எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், அந்த பொற்பாதங்களை வணங்குகின்றோம். போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். இந்த தனு கரண புவன போகம் புவனத்தை கொடுத்தார். இதன் மூலமாக கிடைக்கின்ற அனுபவமாகிய போகத்தையும் நமக்கு நல்குகின்ற பெருமானே, எல்லா உயிர்களுக்கும் போகத்தை கொடுத்து போகமார்த்த பொன்முலையாள் என்று திரு நள்ளாற்றிலே பாடுவார் இல்லையா திருஞான சம்பந்த பெருமானார். அதே போல எல்லா உயிர்களுக்கும் போகத்தை ஆர்க்கின்ற உம்முடைய திருவடியை வணங்குகின்றோம். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடியே. எல்லா உயிர்களும் நிறைவிலே சென்று அடையக்கூடிய இடம் எதுன்னா பெருமானுடைய திருவடிகள். திருவருட்பயன் என்ற அருமையான பாசுரத்திலே சாஸ்திர நூலிலே சொல்வார், தாடலை போல் என்பார்கள். அத்துவிதமுத்தி தாடலை போல பாலும் தண்ணீரும் கலந்தாற் போல பால் பார்க்கறதுக்கு பாலா தெரியும், ஆனா தண்ணீரின் குணம் தண்ணீருக்கு, பாலின் குணம் பாலுக்கு என்று ஆ- ஆன்றோர் பெருமக்கள் விளக்கம் அளிப்பார்கள். அப்படி எல்லா உயிர்களும் இறைவனோடு ஒன்றி நிற்கின்ற காலம் ஒரு காலத்திலே உண்டு. அது உன்னுடைய திருவடிகளே. போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம். ஒரு காலத்திலே திருமாலும் விஷ்ணுவும் திருமாலும் பிரம்மாவும் தேடி அலைந்த காலத்திலே கூட உன்னுடைய புண்டரீக திருப்பாதத்தை பார்க்க முடியவில்லை. அப்படி மறைத்து அருளுகின்ற பெருமான் மறைத்தாலும் அடியவர்களுக்காக இல்லங்கள் தோறும் எழுந்தருளுகின்ற சேவகனாக இருக்கக்கூடிய பெருமானே, உன்னுடைய திருப்பாதங்களை வணங்கி மகிழ்கின்றோம். போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் யாமெல்லாம் உய்யும் பொருட்டு எமக்கு அருளுகின்ற பெருமானே, அந்த திருவடிகளை உம்மை வணங்கி திருவடிகளையும் வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியாம் மார்கழி நீர் அடையலோர் எம்பாவாய் என்று பெருமானுடைய திருவடி பேரின்பத்தை வணங்குகின்ற அருமையான காட்சியை மணிவாசக பெருமானார் நமக்கு சித்தரித்து காட்டுகின்றார். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் பொகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்யாட் கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய் என்று மணிவாசக பெருமானார் இந்த திருவெம்பாவை பதிகத்தை நிறைவு செய்கிறார். நாமும் அவ்வழியிலே நின்று இந்த ஆன்மா கடைத்தேற, ஆன்மா உய்வு பெற, என்னாலும் இந்த ஆன்மா பேரின்பத்தில் திளைத்திருக்க பெருமானுடைய திருவடி மலர்களை போற்றி வணங்கி நல்வாழ்வு பெறுவோம். மணிவாசக பெருமானார் திருவடிகள் போற்றி போற்றி. சிற்சபேசாய சிற்சபேசாய மங்களம். பெருமானே, எல்லா உயிர்களும் என்னுடைய திருவடியையே வணங்கி எல்லா உயிரும் நன்மை பெறும் பொருட்டு வணங்கி இந்த பதிகத்தினுடைய சிந்தனையை நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.